Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். தேர்தல் ஆணைக்குழு விதித்துள்ள தடை உத்தரவு. காலியில் வாக்குப்பட்டிகளுடன் விபத்தில் சிக்கிய பேருந்து. கொழும்பின் முக்கிய பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசலால் மக்கள் பாதிப்பு. பொது தேர்தலை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான ஊழியர்களின் விடுமுறை ரத்து. வெள்ளத்துள் மூழ்கிய மூதூர் கட்டைப்பறிச்சான் பாலம். தேரரை மிரட்டி பணம் பறித்த இரு இளைஞர்கள் கைது. வாள்வெட்டு தாக்குதலில் மீனவர் உயிரிழப்பு. கடந்த கால ஊழல் மோசடி சம்பவங்கள் அரசு முன்னெடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். பொது தேர்தல் தொடர்பில் தேர்தல் வாக்களிப்பின் போது அதனை புகைப்படமோ காணொலியோ எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாளைய தினம் பொது தேர்தல் நடைபெறவுள்ள ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிக்கையின் மூலம் மக்களை தெளிவுபடுத்தியுள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களையும் வாக்குச்சீட்டுகளையும் புகைப்படம் எடுத்தல், காணொலி எடுத்தல் அல்லது சமூக ஊடக வலைதளங்களில் பதிவிடுதல் என்பன தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்களாகும். எனவே இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலைதள கணக்குகளின் உரிமையாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தல் விடுத்துள்ளது. காலியில் வாக்குப்பட்டிகளை எடுத்து சென்ற பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்று காலை புஸ்ஸ வெள்ளமடை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், குறித்த பேருந்து காலி தெற்கற்ற பெண்கள் கல்லூரியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகளை ஏற்றிச் சென்றுள்ளது. இந்த நிலையில் வாக்குப்பட்டிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து காரொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்த வாக்குப்பட்டிகளை வேறு வாகனத்தில் கொண்டு செல்ல ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு ராஜகிரிய சந்தி பகுதியில் தினமும் காலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக அலுவலக ஊழியர்கள் கடும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில காலமாக நிலவி வரும் இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணப்படவில்லை என பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ராஜகிரிய பிரதான வீதிக்கு நாவல மற்றும் ஏனைய பிரதேசங்களில் இருந்து பிரவேசிக்கும் மக்கள் குறிப்பாக காலை வேளைகளில் அதிக வாகனம் நெரிசல் காரணமாக மணிக்கணக்கில் அலைய வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். நாடாளுமன்றம் உட்பட பல அரச நிறுவனங்கள் அருகாமையில் அமைந்துள்ளதால் ஆயிரக்கணக்கான அலுவலக ஊழியர்கள் பக்க வீதிகளில் இருந்து ராஜகிரிய பிரதான வீதிக்குள் பிரவேசிப்பதாகவும் கூறப்படுகிறது. மேம்பாலம் இருந்தும் இப்பகுதியில் சில காலமாக நெரிசல் நீடிப்பதால் இப்பிரச்சினைக்கு அரசும் காவல்துறை உயரதிகாரிகளும் உடனடி தீர்வு காண வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இது தொடர்பில் போலீஸ் போக்குவரத்து தலைமையகத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க கப்புகொடவிடம் வினவிய போது அந்த பகுதியில் காலை வேளையில் வாகன நெரிசல் காணப்பட்டதை ஒப்புக்கொள்கின்றேன். போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளதாகவும் தேர்தலின் பின்னர் அந்த வேலை திட்டத்தை அமல்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் கடமைகள் காரணமாக போலீஸ் உத்தியோகத்தர்களை போதியளவு போக்குவரத்து கடமைகளில் ஈடுபடுத்த முடியவில்லை எனவும் பிரதி போலீஸ் மா அதிபர் அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள பொது தேர்தலை முன்னிட்டு கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிராந்திய தீயணைப்பு அதிகாரி ரோகண நிசாந்த சேனா நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று முதல் நாளை மறுதினம் வரை விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீயணைப்பு சேவை திணைக்கள தலைமையகம் ஹெட்டியாவத்தை கிரீன் பாஸ், வெள்ளவத்தை கோட்டை மற்றும் மாதேவேல உப நிலையங்களில் உள்ள சுமார் முன்னூறு ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு பிரதான வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் கொழும்பு ரோயல் மற்றும் டி எஸ் சேனநாயக்க கல்லூரி மைதானங்களில் உப சேவை நிலையங்களுக்கு மேலதிகமாக இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் இரண்டு நோயாளர் காவு வண்டிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐம்பது தீயணைப்பு வாகனங்கள், உயிர்காக்கும் வாகனங்கள் மற்றும் நோயாளர் காவு வண்டிகள் பதினேழு வாகனங்கள் எந்த நேரத்திலும் அனுப்பி வைக்க தயார் நிலையில் உள்ளதாகவும் சேனநாயக்க தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக மூதூர் கட்டைப்பறிச்சான் இறால் பாலம் தாளிறங்கி முற்றாக நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் அப்பாலத்தின் வழியாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். குறித்த பாலத்தில் ஊடாகவே பாடசாலை மாணவர்கள், விவசாயிகள், வியாபாரிகள் உட்பட பலரும் பிரயாணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாழும் மக்கள் தமது அன்றாட தேவைகளுக்காக இந்த பாலத்தினை பயன்படுத்தி வருகின்றனர். அதேவேளை நாளை நடைபெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிப்பதற்காக மக்கள் இப்பாலத்தின் ஊடாகவே செல்ல வேண்டியுள்ளது.
இதனால் தேர்தலில் வாக்களிக்க இயலாமல் கூட போகலாம் என்றும் மக்கள் தெரிவிக்கின்றனர். பாலத்தில் வெள்ள நீர் அதிகரித்துள்ளதனால் ஆபத்தான நிலையில் பொதுமக்கள் இந்த பாலத்தினூடாக செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அடையாளம் காண முடியாதபடி பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதனால் போக்குவரத்துக்கு மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். பொலனறுவை திம்புலாகல பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றில் பணிபுரியும் தேரர் ஒருவரை மிரட்டி பணம் பறித்த இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இளைஞர்கள் தேரரை மிரட்டி மூன்று லட்சத்து நாற்பத்தையாயிரம் ரூபாய் பணம் பறித்ததாக பொலனறுவை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் தெஹியத்தகண்டிய பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடையவர்கள் ஆவர். சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த தேரரை தாக்கி நிர்வாணமாக்கி அதனை காணொலிகளாக எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவிடுவதாக கூறி தேரரை மிரட்டி சுமார் ஒரு வருட காலமாக பணம் பறித்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிள், கையடக்க தொலைபேசி மற்றும் வங்கி கணக்கு புத்தகம் என்பன சந்தேக நபர்களிடமிருந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பொலனறுவை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். காலி கபராதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மிகிரிபொன்ன பிரதேசத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கபராதுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் காலி மிகிரிபென்ன பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய மீனவர் ஒருவர் ஆவார். முன்விரோதம் காரணமாக மீன்பிடி துறைமுகத்துக்கு சென்று இனங்காணாத மூவரால் இந்த வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கபராதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் பதினைந்து மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மூவாயிரத்து நாற்பது முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக திணைக்களத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், சிறப்பு பிரிவுக்கு மூவாயிரத்து நாற்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அன்றாட தீர்வுகளை வழங்கக்கூடிய ஆயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் உள்ளன. அத்தோடு உள்ளக கணக்காய்வு செயல்முறையின் மூலம் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சிறப்பு மோசடி அல்லது ஊழல் நடந்ததா என்பதை கண்டறிய பதினைந்து சிறப்பு விசாரணைகளை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். அவற்றில் மூன்று தற்போது முறையான உள்ளக தணிக்கைக்கு உட்பட்டுள்ளதுடன் இன்னும் சில வழியில் ஊடகங்களில் இது தொடர்பில் விவாதிக்கப்பட்ட நிலையில் அதற்கான தகவல்களை எடுத்து வருகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.